அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில். பின்னாடி மீனாட்சி அம்மன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால் மீனாட்சி அம்மனோட வேடமிட்டு இந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே அவங்களுடைய வருகையை ஒட்டி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மனை அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. இவங்கெல்லாம் சிவனடியார்கள். இவங்களுக்கெல்லாம் காசு பணம் எதுவும் எதிர்பார்த்து இந்த தொண்டுகள்லாம் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் வீச மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லி அம்மனுடைய கோயிலே இருந்து அந்த திருக்கல்யாணம் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு அவங்க ஊருக்கே போவாங்க. இவங்கெல்லாம் சிவபக்தர்கள், சிவனடியார்கள். இவங்கெல்லாம் மக்கள் வெள்ளங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு கொட்டு வச்சுருக்காரு பாருங்க. இந்த கொட்டெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ஃப்ளிப்கார்ட்டில் தான் கிடைக்கும். அந்த ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காரு. தன் மகனை வந்து கருப்புசாமி வேடமிட்டு அப்படியே கழுத்துலேயே சுமந்துக்கிட்டு 4 மாசி வீதியும் நடந்துக்கிட்டே திருறாப்புல. அவர் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக திருறாரு. அங்கே பாருங்க, அவங்க மகனை பாருங்க. அவெல்லாம் பெரிய ஆளாகி எங்கள் அப்பா, அவங்க அப்பா, நான் அவங்க அப்பாவை நினைப்பேன். அப்பா அந்த அம்மா வந்து சிவ தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிவனடியார்கள். வயசாகி சங்க ஊதிக்கிட்டே சிவனை அழைச்சது. இந்த குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் வேஷம் போட்டு குழந்தைய கையில் தூக்கிட்டே வராப்புல. கருப்புசாமியே அப்படியே வேஷம் போட்டு கழுத்திலே கொண்டு வராப்புல. பெரிய அருவா. டேய் மண்டை கண்டையில் கொத்திவிடாதடா, பார்த்து வச்சுக்கடா. ஆத்தா வந்துருச்சு. 10 தலை ராவணன் மாதிரி இந்த சாமி பேர் நம்ம ஒரு சாமி, இந்த சாமி ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. 10 தலை இருக்கும். அதுக்கு மேலே வந்து மீனாட்சி சொக்கர் இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி வந்து மீனாட்சி அம்மன் தனியாக வருவாங்க. பிரியா விடை மீனாட்சி அம்பாள் பின்னாடி அப்படியே மீனாட்சி தனியாக வருவாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து வருவாங்க பொறுக்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தலை இருக்குது. ஒரு பேரமும் ஒரு பேர் சொல்லுவாங்க, மறந்துட்டேன். மீனாட்சி சொக்கநாதர். ஆஹா, முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தாச்சு. சரி, இந்த ஜென்மத்தில் ஏதோ ஒரு பிரார்த்தனை இருந்திருக்கு, ஏதோ ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு காட்டியிருக்கோம். போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன்னு தெரியலை. ரைட்டு, முன்னாடி அம்பாளை பார்ப்போம். எதையும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. பச்சை கலரில் பட்டு கட்டி அம்பாள் வர்றாங்க. ஆஹா, எல்லாரும் போட்டோ எடுக்காதீங்க, கையெடுத்து கும்பிட்டு வரங்கேளுங்கன்னு பக்தர்கள் ஐயர்கள்லாம் சொன்னாங்க. அப்படியே நிப்பாட்டிட்டு சாமியை கும்பிட்டாச்சு. எங்களுக்கு வரத்தை கொடுங்க தாயேண்டு. நல்லது நடக்கும், நல்ல மழை பொழியட்டும்.